முன்னாள் மாநில தலைவர் எல்முருகன் அவர்கள் வேல் யாத்திரை அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பிரச்சாரத்தை வந்து மேற்கொண்டார். நீங்க வந்ததுக்கு அப்புறம் முருகன் மாநாடு அப்படிங்கிற ஒரு பிரச்சாரத்தை மேற்கொள்ற மாதிரி புரிஞ்சுக்கலாமா? இது என்ன மீனிங் சார் முருகன் மாநாடு?
இல்லை, அதற்கு இல்லை, வேல் யாத்திரை வந்து ஏற்கனவே அவங்க நாங்கள் திட்டம் போட்டு அதை நாங்கள் எல்லோருமே சேர்ந்து செய்தது. இது வந்து நடைபெறும் போது யதார்த்தமான ஒரு சூழ்நிலையில் இது முருக பக்தர் மாநாடு நடைபெறும்.
இது அரசியலுக்கு கை கொடுக்குன்னு பாக்குறீங்களா? இது எப்படி திட்டமிட்டு இருக்கிறீங்க? ஏன்னா இப்போ குறிப்பா உத்தரப்பிரதேசனுடைய முதலமைச்சர் வராரு, அதே போல உங்களுடைய கூட்டணி கட்சி தலைவராக பவன் கல்யாண் அவங்க வராங்க. ஸோ எப்படி பாக்குறீங்க? இது கிட்டத்தட்ட ஒரு அரசியல் ரீதியான முருகனை வந்து பயன்படுத்திக்கிறீங்க.
இல்லை, இதில் பக்தி உள்ளவர்கள் யார் வந்தாலும் நாங்கள் எல்லோரையும் அழைப்பு கொடுத்துருக்குறோம். இதில் பக்தி உள்ளவர்கள் யார் வந்தாலுமே திமுகவை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, அங்கேயும் பக்தி உள்ளவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, அவர்களும் அதில் வந்து கலந்து கொள்ளலாம்.
தொடர்ச்சியா வந்து ஒரு பெரிய குற்றச்சாட்டை வந்து சமூக வலைதளத்துல பார்த்துட்டே இருக்கிறாங்க. பாஜக ஆட்சியா அல்லது அதிமுகவுடன் கூட்டணி ஆட்சியா, இல்ல எடப்பாடி அவர்களுடைய முதலமைச்சர் தலைமையில பாஜக கூட்டணியில் இருக்குமா? இப்படி ஒரு பெரிய கேள்வி இருந்துகிட்டே இருக்கு.
இந்த கேள்வியை வேல்முருகன் மட்டும் இல்லை, உங்கள் ஊடகங்கள்ல இருந்து 60 நாளாக இந்த கேள்வியை ஒரு 120 தடவைக்கு மேலே கேட்டுகிட்டே இருப்பீங்க.
ஓகே ஓகே
ஆனால் நான் இன்னைக்கு உங்கள்கிட்ட கேட்கறது, இதே கேள்வியை நீங்கள் தமிழக முதலமைச்சர் மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவர்கள்ட்ட போய் நீங்கள் கேட்க வேண்டியது, உங்களுடைய கூட்டணி தொடருமா? நீங்கள் விடுதலை சிறுத்தை எத்தனை சீட் கொடுக்க போறீங்க? காங்கிரஸுக்கு எத்தனை சீட் கொடுக்க போறீங்க? இதே கேள்வியை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு மந்திரி சபையில் வேற யாருக்கெல்லாம் இடம் கொடுக்க போறீங்க அப்படிங்கிற கேள்வி அவங்கள்ட்ட கேளுங்க.
இல்ல இப்ப தொடர்ச்சியா திமுக அவங்களுடைய சார்பில் இருந்து நாங்க வந்து கூட்டணி வலிமையா இருக்கிறோம்னு சொல்லிருக்காங்க. அதே போல கம்யூனிஸ்ட் கட்சியும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் நாங்க வந்து கூட்டணி தொகுதிகளை வந்து கூட சேர்த்து கேட்போம்னு சொல்லியிருக்கிறாங்க.
கம்யூனிஸ்ட் கட்சி இப்பதான் குறை சொல்லியிருக்காங்க, ஆட்சி சரியில்லைன்னு அவருக்கு மாநிலத்தில் சொல்லியிருக்காரு.
இல்ல விமர்சனம் வைக்கிறாங்க, ஆனா கூட்டணியில இருந்து நாங்க ஒருபோதும் விலக மாட்டோம்.
விமர்சனம் வச்சுட்டு விலக மாட்டோம்னு சொன்னா அதுல என்ன அர்த்தம் இருக்குது? முதல்ல விமர்சனம் வச்சுட்டு விலக மாட்டோம் அப்படின்னா அப்போ வந்து அதுல வந்து அரசியல் ஆதாயத்துக்காக தானே கூட இருக்காங்கன்னு அர்த்தம் இல்லையா?
இப்போ நீங்க திமுக கூட்டணியிலிருந்து ஒரு கட்சி வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. அது எந்த கட்சியா இருக்கும்? குறிப்பா வந்து இப்போ விமர்சனம் வைக்கக்கூடிய கட்சிகளை தான் நீங்க டார்கெட் பண்ணிருக்கீங்களா?
பொறுத்திருந்து இப்போ 10 மாசம் டைம் இருக்கு.